ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்திங்கனாக்கா சுமாராக 1000 வருஷத்துக்கு மேலே இருக்கிற பழமை வாய்ந்த காசிக்கு நிகரான திருத்தலம்னு சொல்கிறாங்க. வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவும் மாமுனிவர் அகத்தியர் அப்புறம் சித்தர்கள் காக்கா பூசுண்டர் வந்து வழிபட்ட தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரம்ப ஊர்வசி வந்து சாபத்தினால வந்து சாப விமோச்சனத்துக்காக இங்கே வந்து வேண்டியிருந்தா சொல்கிறாங்க. இது வந்து பழமையான தலம் சொல்கிறாங்க. இது பக்கத்தில் ஒரு நதி இருந்துக்குது. அந்த நதியில் தான் வந்து தண்ணி எடுத்து இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணியிருந்துருக்காங்க. இதனால் வந்து சாபம் தீர்ந்ததுன்னு மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய பார்த்தா 3 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சூரிய அதாவது இந்த இடத்துல வந்து வருஷத்துக்கு 3 மாதம் வந்து இந்த லிங்கத்து மேலே வந்து சூரிய வெளிச்சம் படுன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு பழமையான ஃபோட்டோ. அது இதுக்கு முன்னாடி இந்த கோயில் எப்படி இருந்துச்சுன்றது அது அந்த ஃபோட்டோவில் இருக்குது. இந்த கோயில் வந்து சுற்றியும் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து புதுசாக கட்டினாலும் இது வந்து ஏற்கனவே வந்து பழமையாக தான் இருந்திருக்குது. இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஆத்தங்கரை வந்து சிதிலம் அடைஞ்சு அதில் ஒரு சில சிலைகள்லாம் அச்சிங் போயிட்டு தான் சொன்னார். அதை தாண்டி அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் பணம் போட்டு அது இல்லாத வர தொல்லியல் துறையில் வந்து இங்கே வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஆய்வு பண்ணதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டாக்கா, இது வந்து ஒரு 1000 வருஷம் இல்லை 2000 வருஷம்னு கூட சொல்லலாம். அதுக்கு மேலே தான் இருக்கும், அது கீழே இருக்காது. ஆனால் 1000 தாண்டி தான் இருக்கும் எப்படியும். அதனால் வந்து நாங்கள் வந்து ஒரு ஐடி கொடுக்குறோம், அது பழமையான ஒரு சிலை இது அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அகத்தியனுடைய ஒரு ஓலைச்சுவடியில் வந்து இந்த கோயிலை பற்றியான விஷயம் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. ஜீவநாடி அப்படிங்கிற ஓலைச்சுவடின்னு நினைக்கிறேன். அதில் வந்து இந்த கோயிலை பற்றி குறிப்பு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. இது அவ்வளோ பழமை வாய்ந்த கோயிலுன்றதுக்காக அதை வச்சு தான் வந்து தொல்லியல் துறையே வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையானது அப்படின்ற மாதிரி.
இது வந்து கல்யாண திருத்தலம்னு வர சொல்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய பெரியவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து கல்யாண திருத்தலம். இங்கே இருக்கக்கூடிய சிலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அனைவருமே சமூக அருள் பாலிக்கிறவங்களாக தான் இருப்பாங்க, அதாவது கணவன் மனைவியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னார். இந்த நவகிரகம் கூட பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து கணவன் மனைவியாக தான் இருக்கார் நவகிரகம் கூட. இது மாதிரி ஒரு சில இடத்துல தான் அந்த மாதிரி சிற்பங்களை பார்க்க முடியும், எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. தனியாக தான் இருப்பாங்க நவகிரகத்தில். இது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க துணையோடு இருக்காங்க. இந்த கோவில் வந்து இங்கே முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து தான் வந்து அவங்கவுங்க காசு போட்டு அடியாருங்களுடைய செலவில் தான் இந்த கோயிலை உருவாக்கணும் தான் சொன்னார் அவர். அந்த அளவுக்கு பெருசாக கட்ட முடியும்னாலும் சின்னதாக இருந்தாலும் கோயில் ரொம்ப நல்லா இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரனுடைய கோலம் தான் மேலே வச்சிருக்கிற சிலைகள்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா. இது வந்து மூலஸ்தானத்துக்காக போகிறோம் நான் இப்போ. உள்ளே வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாது, அவர் ஆள் இல்லை, கடைசியாக எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் வெளியிலிருந்து உள்ளே இருக்கிற சிவலிங்கத்தை வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். லிங்கம் வந்து நல்ல ஒரு பெரிய சைஸ்லேயே இருக்குது. இது வந்து அடிப்படம் ஆவுடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து சதுர வடிவில் தான் இருக்குது, வட்ட வடிவம் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை பற்றி விரிவான விஷயம் நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய குருக்களாக இருக்கக்கூடிய ஆள் வந்து நம்ம வந்து விசாரிக்க போகிறோம். இங்கே என்ன நடக்குது, இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்றது விஷயத்த நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு இருக்கிறேன். அவர் இங்கே தான் இருக்கார். ஐயா வணக்கம் ஐயா. இந்த கோயிலினுடைய விஷயம் என்ன ஐயா? அதாவது இந்த கோயில் எப்படி உருவாச்சு? இது வந்து 1000 வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க.
ஐயா, இது வந்து தொல்லியல் துறையில் வந்து பார்த்தா 2000 வருஷம்ன்றாங்க. அடியார் சிலர் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, திருவண்ணாமலையில் ஆவுடையார் பார்த்தாவே வட்ட வடிவில் இருக்குது. நம்ம சாமி இது வந்து சதுர வடிவில் இருக்குது.
சரி சாமி.
அதனால் 4000 வருஷம் கூட கருதுறாங்க.
இதனுடைய
கரெக்டான அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு இது சொல்கிறாங்களா கானி. கரெக்டாக. ஆனால் எப்படி குறைஞ்சி பட்டாலும் 1000க்கு மேலே தான்.
ஓகே, சரி சாமி.
ஒவ்வொருத்தர் ஒரு கணிப்பு தான் அதிகமாக சொல்கிறாங்க. இது வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னா, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா குருராஜபாளையம் அடுத்து பாக்கம் கிராமத்தில் அமைஞ்சுள்ளது. இது சுமார் குறைஞ்சது ஒரு 2000 வருஷத்துக்கு எங்கள் பெற்றோர்களே சொல்கிறாங்க.
சரி சாமி.
மூதாதையர்கள் அப்படிலாம் கேட்கும்போது பார்த்தா 2000 வருஷத்துலையும் கணிப்பாக சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு சுயம்பா ஒரு ஆத்தங்கரையில் இருந்தது.
சரி.
ஒரு காலத்தில் நல்லா வழிபாடு நடந்து இருந்திருக்குது. ஆங்கிலேயர் காலத்திற்கு முன்னவோ என்னவோ அதுலேருந்து சிதலம் அடைஞ்சு அதுலேயும் ஆற்று வெள்ளப்பெருக்கெடுத்து பல காரணத்தினால இது சிதலம் அடைஞ்சு வழிபாடு இல்லாமல் அப்படியே முள் புதர் மூடின்னு காடு மாதிரி நின்றுட்டுது. அதனால் இங்கே கோயில் இடம்னு சொல்லுவாங்களே தவிர யாரும் இங்கே கோயிலுக்கு வரமாட்டாங்க. முழுக்க முழுக்க இது காடு மாதிரி இருக்கும்.
சரி சாமி.
இந்த இடம் ஏன்னா லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் கோயில் இடம்ன்ற மாதிரி இருக்குமா காவனு, யாரும் இங்கே வரமாட்டாங்க.
ஆனால் சாமி கும்பிட
காரணம் என்னன்னா சாமி கும்பிட்றதுக்கு இல்லை, எல்லாம் முள் புதர்.
அதுதான் புரியுது புரியுது.
முள் புதர் இருக்கனால வரமாட்டாங்க. எப்பாவது யாருன்னா ஒரு கல்யாணம் ஆகுதுன்னா அந்த அன்னைக்கு தினம் மட்டும் வந்து அந்த முள் புதரில் கூட செடிங்களை ஒதுக்கிட்டு வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு போவாங்க. அது ரேரு தான்.
சரி சாமி.
அந்த மாதிரி இருந்து இது எங்கள் வீட்டுக்கார அம்மா கனவுல வந்து சாமி இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து இது செய்யணும்னு சொல்லி அவங்க கனவுல வந்து சொன்னதுனால நாங்கள் அதை சுத்தம் செய்யணும் ஃபஸ்ட்டு. ஆரம்பத்தில் இந்த பழைய பணம் இருக்குது, அது மாதிரி சுத்தம் பண்ணி குறைஞ்சது ஒரு 10-15 வருஷம் அதே மாதிரி வழிபாடு பூஜை பண்ணின்னு இருந்தோம்.
சரி சாமி.
எங்களுக்கு எப்படி சிவபெருமான வழிபாடு பண்ணணும்னு கூட தெரியாது. திங்கக்கிழமை தான் பண்ணணும்னு இப்போ புரியுது. ஆனால் அப்போல்லாம் வந்து இந்த வெள்ளிக்கிழமை வீடு சுத்தம் பண்ணுவாங்கிறதுனால வெள்ளிக்கிழமை வீடு சுத்தம் பண்ணிட்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு போயின்னு இருந்தோம். இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ்.
அந்த முள்ளு செடியெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிவிட்டு அப்போ இந்த மாதிரி செஞ்சுன்னு வந்து அப்புறம் நடைமுறையில் இருக்க இருக்க அதுக்கு மேல்பட்டு அந்த முள்ளு செடி வெட்டி பிறகு ஒருத்தர வர ஆரம்பிக்கும் போது சிவபெருமானை வந்து திங்கக்கிழமை தான் வணங்கணும் செய்யணும்னு சொல்லும்போது தான் அப்புறம் திங்கக்கிழமை செஞ்சு ஒவ்வொருத்தர் அடியாருங்க வந்து நமக்கு அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொன்னாங்க, செய்யணும் வந்தோம்.
ம். ம்.
4 அடியில் பார்க்கும்போது அகத்திய ஜீவன் நாடியில் வந்து உரைச்சாங்க. அப்படி சொல்லும்போது ஒடுகுத்தூர் சுவாமி மகானு இங்கே தங்கி இருந்துக்கிறாரு.
ம்.
அது இல்லாத 2 அடியார் ஜீவசமாதி அடைஞ்சிக்கிறாங்க, 2 சித்தர்.
ம்.
அதுவும் அந்த அகத்திய ஜீவன் நாடியில் உரைச்சது தான்.
ம்.
அவர் சொன்ன பிறகு தான் எங்கள் வரலாறே தெரிஞ்சுது, இந்த கோயிலினுடைய வரலாறு ஜீவநாடியில் ஓலைச்சுவடியில்.
ம். அகத்தியனுடைய ஜீவநாடி. அது அந்த புத்தகத்தில் ஓலைச்சுவடியில் இருந்துச்சு.
ஆமாம், அதில் சொன்ன பிறகு தான் நமக்கு இதை பற்றி தெரிஞ்சுது.
ம். சரி சரி. சரி சாமி.
அதை வச்சு தான் இப்போ அந்த வரலாறுலாம் நாங்கள் இங்கே எழுதிக்கிறது செஞ்சதெல்லாம்.
ஆ.
அந்த பழைய பாட்டை வந்து பழையசு புதுசு வந்து அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அது போட்டுருக்குறோம்.
ஆ, ஓகே சாமி. சரி சாமி.
அதிலிருந்து ஊர் பொதுவாக சேர்ந்து தான் இந்த கோயிலை நாங்கள் கட்ட ஆரம்பித்தோம்.
ம்.
இப்போ எல்லோரும் இந்த ஆடி மாதம் மட்டும் 5 வெள்ளிக்கிழமையும்
ம்.
விளக்கு பூஜை நடக்குது. ஆடி அமாவாசைக்கு பால் குடம் எடுத்தாங்க.
சரி சாமி.
அதே மாதிரி ஆடி பௌர்ணத்துக்கு சுமங்கலி பூஜை நடக்க போகுது.
சரி சாமி.
ஒவ்வொரு பிரதோஷமும் ரொம்ப சிறப்பாக வழிபாடு நடக்குது.
சரி சாமி.
இந்த இடத்துல நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, சில அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை. இங்கே இந்த கோயில் அமைப்பே வந்து எப்படி இருக்குன்னா எல்லாம் கணவன் மனைவியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. நவகிரகத்திலேருந்து லக்ஷ்மி சரஸ்வதி எல்லாமே சமேதரோடு தான் இருப்பாங்க.
ம்.
அதனால் இந்த இடத்துல வந்தால் குடும்ப பிரச்சனை நீங்கும், கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும், திருமணம் ஆகாதவங்க திருமணம் கைகூடும், குழந்தை இல்லாதவங்க, இந்த மாதிரி நிறைய பேருக்கு இங்கே வேண்டுதல் நிறைவேறி இருக்குது.
சரி சாமி.
எங்களுக்கு இந்த வேண்டுதல் நிறைவேற வந்து அவங்க வந்து சொன்ன பிறகு தான் எங்களுக்கு தெரியும்.
ஓ, அவங்களுக்கு வந்து நான் வேண்டின்னு போனதுக்கப்புறம் நடந்ததுனால.
வேண்டின்னு போனவங்க வந்த பிறகு எங்களுக்கு இங்கே வந்து போன பிறகு தான் சாமி எங்களுக்கு குழந்தை இருந்துச்சு.
ம்.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு.
ம்.
இங்கே வந்து போன பிறகு தான் எங்கள் குழந்தை நின்று பிறந்தது, வந்து எடை போட்டோன்னு அவங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
ம்.
இதை நாங்களாக சொல்கிறது கிடையாது.
சரி சரி சரி.
திருமணமான கதை கூட அதே மாதிரி தான். நாங்கள் இங்கே வந்து போன பிறகு எங்களுக்கு கல்யாணம் நடந்தது, எனக்கு வேலை கிடைச்சிது, இப்படியெல்லாம் வந்து அடியாருங்க சொன்ன பிறகு தான் எங்களுக்கு தெரியும்.
ம்.
நாங்களாக எதுவுமே ஒரு யூகமாக சொல்ல. அதை இதை வச்சு தான் இப்போ ஒவ்வொன்றா வந்து எல்லாமே நடக்கிறது அவருடைய சக்தி தான்.
சரி ஐயா.
எங்களால் வந்து எதுவுமே கிடையாது. நாங்கள் சும்மா அவருக்கு ஒரு சேவையாக செஞ்சுன்னுக்கிறோமே தவிர எல்லாம் அவருடைய சக்தி தான்.
சரி சார்.
இங்கே ஒரே நாள் வந்து போனாவே அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும்.
சரி ஐயா.
இந்த இடம்
சரி ஐயா. அதான் இவ்வளோ பழமையான கோயிலுன்றனால இதை வந்து எடுக்கணும் வீடியோன்னு வந்த ஐயா.
பழமையான கோயில். இந்த கோயில் திருப்பணி முடிஞ்ச பிறகு இந்த ஆற்றுல வந்து வத்தாத தண்ணி போயின்னு இருக்குது. அதுக்கு முன்னே வந்து வறண்டே இருந்தது.
எப்போ ஆ. ஆ.
இப்போ எந்த நேரத்தில் பார்த்தாலும் தண்ணி கொஞ்சமாவது இருக்கும்.
கொஞ்சமாக தண்ணி போயின்னு தான் இருக்குது.
இருக்கும், அந்த இடத்துலாவது இருக்கும்.
சரி ஐயா.
அதுக்கு முன்னே வறண்டு இருக்கும். 4 வருஷம் கூட தண்ணி போகாத இருந்த ஆறு இப்போ தண்ணி இருக்குது.
சரி சரி.
வேற என்ன கேட்குறீங்க?
சரி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. இந்த கோயிலை பற்றி சொன்னதுக்கு. இதனுடைய விரிவாக கேட்கறதுக்கு தான் நாங்கள் வந்தோம். சரி, ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நல்லது.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பழமையான ஆலயத்தில் இது ஒன்று. இப்போ நம்ம வந்து அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்து இன்னொரு வீடியோவில் இன்னொரு பழமையான ஆலயத்தை பற்றி பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால், உங்களுக்கு எதனா பிரார்த்தனை இருந்தால் கூட இங்கே வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். அந்த கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து வந்து போனால் கல்யாணம் ஆகுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக நீங்கள் வேண்டிக்கணும் கூட இங்கே வந்து போகலாம். அதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோவை பதிவு பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் கிடைச்சா வந்து பாருங்கள். ஒரு பழமையான தலம், வேண்டுதல் தலம்னு சொல்லியிருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய சிலைகளெல்லாம் அம்சமாக இருக்குது. இன்னும் பழமையான சிலைகள்லாம் கூட இருக்குது. நீங்கள் வந்து நேரில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். மாதந்தோறும் 11ஆம் தேதி கண்ணுக்கு மருந்து விட்றாங்க. இங்கே மாதத்தில் 11ஆம் தேதி கண்ணுக்கு மருந்து விட்றாங்க. அதை விட்டுக்கிறது மூலயமா நம்ம உடம்புல இருக்கிற நோய் கூட தீருதுன்னு சொல்கிறாரு. இது வந்து தொடர்ச்சியாக 6 மாதம் விடணும்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து பயனடையலாம் இதில்.